தன்னோட ஒரு விலங்கின் பிரச்சனைக்காக மொத்த இனமும் சேர்ந்து போட்டி போடும் ஒரே இனம் அதுதான் செந்நாய். இந்த இனம் பிறந்து ஒரு ஆண்டிற்கு பிறகு இனப்பெருக்கத்திற்கு தயாராகுகிறது. தன் குட்டிகளை குகை மற்றும் மண் வலைக்குள் ஈனுகின்றது. இந்த செந்நாய் விலங்குகளை வேட்டையாடும் பொழுது இரையை பின்புறத்திலிருந்து தாக்குதல், பக்கவாட்டத்திலிருந்து தாக்குதல், இரையின் மேல் பாய்தல் என பல யுத்தியை கையாளுகிறது. இவை வேட்டையாடும் பொழுது ஒரு குழுக்களாக இருந்து வேட்டையாடுகின்றன. காட்டு விலங்கிற்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருப்பதால் 1965ஆம் ஆண்டு இந்த விலங்கினை வேட்டையாட வனத்துறையினால் ஊக்குவிக்கப்பட்டது. ஆண் தலை மற்றும் தோலுக்கு 10 ரூபாயாகவும் பெண் தலை மற்றும் தோலுக்கு 15 ரூபாயாகவும் ஊக்குவிக்கப்பட்டன. ஆனால் செந்நாய் இப்பொழுது குறைந்து வருவதால் இது பாதுகாப்பு அட்டவணையில் உள்ளது.